2024ல வெளியான படங்கள்ல நம்மளோட மனசுல இடம் பிடிச்ச குணச்சித்திர கேரக்டர்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சேத்தன். ஜமா படத்துல நடிகர் சேத்தன் தாண்டவம் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. ஜமா படத்தை நம்ம மக்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கணும். ஆனா நம்ம மக்கள் தான் நல்ல படம் இறங்கினாலே கண்டுக்க மாட்டாங்களே. இந்த படத்துல நாடக குழுவை வளர்க்கறதுக்கு ஹீரோ கல்யாணத்தை ஊக்குவிக்கக்கூடிய தருணத்துல தாண்டவம் அப்படின்ற கேரக்டரை சேத்தன் பயங்கரமா பண்ணிருப்பாரு. அதே நேரத்துல தன்னோட மகளை அவர் லவ் பண்றாருன்னு தெரிஞ்ச உடனே வில்லனா மாறக்கூடிய அந்த தருணமா இருக்கட்டும், கடைசியில ஹீரோவோட அந்த நாடக கலை திறமையை கண்டு அப்படியே பூரிச்சு போகக்கூடிய அந்த தருணமா இருக்கட்டும், இந்த படத்துல தாண்டவம் கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். நிறைய பரிமாணங்களை காமிக்க வேண்டியதா இருக்கும். இது எல்லாத்தையுமே சேத்தன் அப்படியே ஆப்டா பண்ணிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாறன். விஜய் டிவில லொல்லு சபா நிகழ்ச்சியின் மூலமா ஃபேமஸ் ஆனவர் தான் இந்த நடிகர் மாறன். மாறனுக்கு நடிகர் சந்தானம் படத்துல தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. மாறன் வந்து உண்மையாவே ஒரு அற்புதமான குணச்சித்திர நடிகர் அப்படின்னு சொல்லலாம். பட் அவரோட டேலண்டை நிறைய பேர் யூஸ் பண்ண மறந்துட்டாங்க. சந்தானம் மட்டும்தான் அவரோட படங்கள்ல கூப்பிட்டு கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்துட்டு இருந்தாரு. பட் இதை தாண்டி போன வருஷம் ரிலீஸ் ஆன ஜேபிபி படத்துல மாறனுக்கு நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஊர்வசியோட மூத்த மகனா இவர் நடிச்சிருப்பாரு. தம்பி மேல இருக்கக்கூடிய கோபம், ஈகோ இது எல்லாத்தையுமே ரொம்ப அற்புதமா காமிச்சிருப்பாரு. ஊர்வசிக்கு ஒரு நல்ல பையனாவும் இவர் இருக்க மாட்டாரு, ஒரு தம்பிக்கு நல்ல அண்ணனாவும் இவர் இருக்க மாட்டாரு. இந்த கேரக்டர் சில நேரத்துல நம்மள சிரிக்க வச்சாலும் சில நேரத்துல இரிட்டேட் பண்ணவும் வச்சிருக்கோம். மாறனால காமெடி மட்டும் இல்ல, இப்படி ஒரு கேரக்டர்லயும் அவ்வளவு சூப்பரா நடிக்க முடியும் அப்படின்றத நிரூபிச்சு காமிச்சிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காளி வெங்கட். நடிகர் காளி வெங்கட் ரீசெண்டா தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு வரக்கூடிய கதைக்களங்கள் எல்லாமே அவரை சினிமாவுல அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆரம்பத்துல காளி வெங்கட் நிறைய படத்துல தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பாரு. அதாவது முண்டாசுப்பட்டியில இருந்தே அவரோட கேரக்டர் வந்து ஒவ்வொரு படங்கள்லயுமே முன்னேறிக்கிட்டே தான் வந்துச்சு. சோ ரீசெண்டா சொல்லணும் அப்படின்னா லப்பர் பந்த சொல்லலாம். அந்த படத்துல ஒன்னும் தெரியாத அப்பாவியான ஒரு கிரிக்கெட் கேப்டனா இவர் இருப்பாரு. இவருக்கு கிரிக்கெட்டே விளையாட தெரியாது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு மேட்ச்ல அடி வெளுத்துருவாரு. அதே சமயத்துல இன்னொரு கிரிக்கெட் அணியை உருவாக்கி அதுல அன்பு வச்சு ஹீரோவாகக்கூடிய காட்சிகள் எல்லாமே வேற லெவலா இருக்கும். சோ காளி வெங்கட் வந்து ஒரு அற்புதமான குணச்சித்திர நடிகர். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கென் கர்ணாஸ். நடிகர் கர்ணாஸோட மகன் கென்னுக்கு போன வருஷம் ஒரு ஜாக்பாட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விடுதலை 2ல அவர் நடிச்சிருந்தாரு. வெற்றிமாறனோட பற்று அப்படின்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. அங்க இருந்து வரக்கூடியவங்க எல்லாமே தரமா தான் இருப்பாங்க. அசுரன் ஒரு படம் போதும் கென் கர்ணாஸ் வந்து எப்பேற்பட்ட பெர்ஃபார்மர் அப்படின்னு நமக்கு காமிச்சு கொடுத்திருக்கோம். அதை தள்ளி அவர் ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்றதா இருக்கட்டும், அவர் பண்ணக்கூடிய மிமிக்ரி, காமெடி எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். சோ விடுதலை 2லயுமே என்ன பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி வந்த சீன்ஸை விட கென் கர்ணாஸ் கொஞ்ச நேரம் மட்டும்தான் வருவாரு. பட் அது எல்லாமே அவ்வளோ தரமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அடுத்த ஜெனரேஷன் வாரிசு நடிகர்கள்ல கென் கர்ணாஸ்க்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிங்கம் புலி. சிங்கம் புலியோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு நம்ம என்னைக்குமே குறை சொல்ல முடியாது. மனுஷங்கிட்ட என்ன கேரக்டர் கொடுத்தாலோ அவ்வளோ தத்ரூபமா நடிச்சு கொடுப்பாரு. அதுல அவ்வளோ காமெடி கலந்து நடிப்பாரு. இப்படின்னு தான் நம்ம இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தோம். ஆனா மகாராஜா அப்படின்ற ஒரே ஒரு படம் போதும் சிங்கம் புலி எப்பேற்பட்ட வில்லன் அப்படின்றத பக்காவா காமிச்சு கொடுத்துட்டு.
maharaja படத்துல இந்த கேரக்டர் எழுதுனதுக்கு அப்புறமா எந்த ஒரு டைரக்டருமே சிங்கப்புலி இதுல நடிக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கேரக்டருக்கும் இந்த மனுஷனுக்கும் சம்பந்தமே கிடையாது. மகாராஜா படத்தோட டைரக்டர் என்ன நினைச்சாரோ தெரியல, ஒரு ஸ்டேஜ்ல சிங்கம் புலி நக்கலா பண்ண ஒரே ஒரு செய்கையை வச்சு இந்த கேரக்டருக்கு இவர் சரியா இருப்பார் அப்படின்னு அவரை கமிட் பண்ணாரு. ஆனா சிங்கம் புலி நம்ம எல்லாரையுமே வாயை பொளக்கிற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு யாரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.